வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் புலம் பெயரும் நிலை, இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் நாடிய நா நாளின் நாதன் நலம் தரும் ரெண்டின் கோலன் பாடிய பன்னிரண்டோன் பதியும் முன் ஈராரின் தேடிய ஈரெட்டாரில் சேர்ந்திட இவர்கள் உண்ண ஓடிய திசை செருப்பின் ஊரை விட்டோடிவான் சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள்: நாலு குடையவன், ரெண்டு குடையவன், பன்னெண்டு குடையவன் ஆகிய மூவரும் இணைந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களில் இதில் ஏதாவது ஒன்றில் நின்றிருந்தால் இக்கிரகங்களின் தசாபுக்தி காலங்களில் அந்த ஜாதகன் தன் வசிப்பிடத்தை விட்டு வேறெங்கோ போய் வாழ வேண்டிய நிலை உருவாகும். இது வந்து சொன்னது பார்த்திங்கன்னா செய்யுளுடைய பொருள். அதாவது ஒரு காலத்தில் முப்பது வருடத்துக்கு முன்பு அல்லது ஐம்பது வருடத்துக்கு முன்புன்னா தன் வாழ்ந்த மண்ணை பிரிந்து வாழ்வது அப்படிங்கிறது சம்பந்தப்பட்டவர்களுக்கு பெரிய துக்கம், பெரிய மோசம். வாழ்க்கையில் இப்படி ஒரு அவலத்தை பார்த்துட்டோமேன்னு வேதனைப்பட்டிருக்காங்க. பார்த்திங்கன்னா அந்த அந்த ஊர் அது நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் பிறந்த ஊரில் வாழ்ந்து முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்திருப்பாங்க. பார்த்திங்கன்னா அவங்க ஊரை விட்டு போகணும் அப்படின்னா அது வந்து ஒரு மரண வேதனை அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். அப்படி தான் அப்போ இருந்துச்சு. இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இங்கே நல்லாவே இருந்தால் கூட நிலைமை நிறைய பேர்த்த மாட்டி விட்டுருது. ஏன்னாப்பா என் பையன் படித்த படிப்புக்கு இங்கே வேலை இல்லை, அவன் அங்கே தான் இருக்கிறான், அவன் அங்கே இருக்கிறான், நாம் போய் அவனோடு இருந்துடுறது தானே பரவாயில்ல. ஏன்னா அவன் வாரத்தில் ஒரு நாளைக்கு தான் லீவு கிடைக்குது, பேரனை கூட்டிகிட்டு வர மாட்டேங்கிறான், பேரனை பார்க்கலன்னா எங்களால் இருக்க முடியல அப்படின்ட்டு பாசத்தின் இது இருக்குது அப்படிங்கிறது வேறு விஷயம்னா கூட இவங்க போய் அந்த மகனோடோ மருமகளோடோ ஒரு சந்தோஷமாகவும் இல்லை, பேரனை பார்க்கணுங்கிற எண்ணம். அன்னைக்கெல்லாம் பார்த்திங்கன்னாக்கா பக்கத்து வீடு, இவங்க வீட்டில் ஏதாச்சும் செஞ்சாக்கா அவங்க வீட்டில் கொண்டு போய் கொடுக்கறது, அவங்க வீட்டில் இங்கே செஞ்சால் இவங்க வீட்டில் இப்படி கொண்டு வந்து கொடுக்கறது, அவங்களோட பகிர்ந்துக்கிறது, பேசிக்கிறது, மகிழ்றது எல்லாம் இருந்துச்சு. இன்றைக்கி அந்த சூழலை சுத்தமாக விட்டுட்டு இவன் அங்கே போகலன்னா நம்ம இங்கே சோத்துக்கு ஒன்றும் வழி இல்லை, அவன் பணம் அனுப்ப மாட்டான், அங்கே போய் பக்கத்து வீட்டில் என்ன நடக்குதுன்னு கூட தெரியல, அங்கே போனாலும் இவங்க வந்து நம்மளை சிறை வாழ்க்கை தான் வச்சுருக்கிறாங்கன்னு தெரிந்தும் இன்றைக்கி இடத்த விட்டு இடம் மாற்றி போய் இருக்காங்க. வேதனைக்குரியது தான். இன்னும் காலம் நம்மளை எப்படி எங்கே போய் நிறுத்துன்னே தெரியல. சரி, செயலுக்கு வந்துடுறோம். செயலில் என்ன சொல்லியிருக்காங்க? இது வேதனை சம்பந்தப்பட்டது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சரி, கிரகத்தன்மை என்னன்னா, நாலுங்கிற முக்கிய சொத்து சுகம் சம்பந்தப்பட்டவங்க ஜாதகத்தின் விரயத்தன்மையை கொண்ட மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களில் ஒன்றில் நின்றுட்டா இவங்களுடைய திசா புக்தி காலங்களில் இவன் வந்து இந்த மாதிரி ஊரை விட்டு ஓடுறது அப்படின்னு சொல்லுவாங்களா, துன்பத்தின் பேரில் ஊரை விட்டு ஓடுறதும்பாங்க. அப்போ இது பிறக்கும் போதே தெரிஞ்சுக்கலாம், இந்த வயசில் இவனுக்கு இந்த திசை இந்த புக்தி வருது அப்படின்ட்டு. அப்போ இதுக்கு முன்னாடியே இந்தந்த காலங்களில் ஜோதிடரும் சொல்லணும், இவங்களும் பின்பற்றணும். இதற்குண்டான பிரஸ்தேக ஸ்தலங்கள் நாலு குடையவரை முக்கியமாக எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா திருச்செந்தூர் முருகனை பொதுவாக எடுத்துக்கலாம், அல்லது நாலு குடையவரை முக்கியமாக எடுத்துக்கிட்டு இந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிற எந்த இடத்துல ஏதாவது ஒன்றில் தான் போய் அமர்ந்திருக்க முடியும். அவங்களுடைய பிரஸ்தேக ஸ்தலங்களுக்கு செல்ல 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 குலதெய்வத்தையும் நல்லா போய் கும்பிட கும்பிட இந்த விஷயங்களிலிருந்து இவர்கள் மீண்டு மேலும் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் நலம் நிம்மதி எல்லாம் பார்த்திங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ஒரு பாடல் ரஜினி நடிச்சிருந்தது. அந்த பாட்டில் சொல்லியிருப்பார், பக்கத்தில் இருக்கிறவங்க வீட்டுக்கும் சேர்த்தி சமைக்கிற பண்பாடு நம்மளுக்கு இருந்துச்சு அப்படின்ட்டு. அது பாடலில் வரும், ஒரு வரியாக வரும். அப்போ என்னென்னா அந்த பக்கத்தில் இருக்கிறவங்களோட அவ்வளவு அந்யோன்யத்தில் இருந்திருக்காங்க.
இப்போல்லாம் என்ன சிட்டி லைஃபு, சென்னைக்கெல்லாம் போக வேண்டியதில்லை, பெங்களூருக்கெல்லாம் போக வேண்டியதில்லை. இங்கே இருக்கிற சிட்டிலேயே பக்கத்து வீட்டில் என்ன நடக்குது என்ன இருக்குதுன்னு கூட தெரிய மாட்டேங்குது. அப்படிலாம் போயிடுச்சு. சரி, இருப்பினும் ஊரை விட்டு ஓடுறதுற மாதிரி சோதனை கொஞ்சம் பெருசு தான். இந்த காலத்தில் அது குறைஞ்சி போனாலும் இன்னமும் இருக்கத்தான் செய்யுது. அதற்கு இந்த மாதிரி செயலாக இருக்கணும். இந்த மாதிரி செயலாக இருந்தால் நாம் சொன்னது வழி. இதை செய்யும்போது கடவுள் காப்பாற்றி கொடுப்பார். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிவிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.